வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷி அவர்களின் உறவுகள் மேம்பட பகுதி பதினான்கு. உங்கள் கருத்துக்களில் உடும்புப்பிடியாய் இல்லாமல் கொஞ்சம் தளர்த்தி கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் நூறு சதவீதம் நன்மை என்றோ அல்லது நூறு சதவீதம் தீமை என்றோ இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. எனவே நம்முடைய கருத்து மட்டுமே உயர்ந்ததாக எண்ணிக்கொண்டு அதையே முழுவதுமாக மற்றவர்களும் பின்பற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நமக்கு பிடிச்சதை நம்ம எப்படி செய்யறோமோ அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு பிடிச்சதை அடுத்தவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. என்னன்னா நம்மளுக்கும் அவங்களுக்கும் எந்தவித கருத்து வேறுபாடு இருந்தாலும் இந்த வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதே மாதிரி வேறு வேறு கருத்துக்கள் இருந்தாலும் நம்ம ஒற்றுமையா நண்பர்களாகவும் உறவினர்களாகவும் இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நம்முடைய கருத்துக்களை ரொம்ப டைட்டா பிடிச்சிட்டு இல்லாம கொஞ்சம் சில விஷயத்துல நம்ம விட்டு கொடுத்து போகலாம். கடவுள் மறுப்பு கொள்கையுடைய பெரியார் கூட சில சம்பவங்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் விபூதியெல்லாம் அவர் வச்சுக்கிட்டாரு அந்த மாதிரி, ஏன்னா மற்றவங்களுக்காக அவர் அதை செஞ்சுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம கேள்விப்படுறோம். அதே மாதிரி காஞ்சி பெரியவரும் ஆஹ் பெரியார் அவர்கள் சொன்ன கருத்தை ஏற்றுக்கிட்டு சில மாற்றங்களை தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடிச்சாருன்னு நம்ம கேள்விப்படுறோம். எனவே அவர் அவர்களுடைய கருத்துக்களை வந்து ரொம்ப உடம்புப்படியா இல்லாம காலத்துக்கு ஏற்பவும் சூழ்நிலைக்கு ஏற்பவும் கொஞ்சம் நம்மளுடைய கருத்துக்களை தளர்த்தி கொள்வதில் எந்தவித உயர்வு தாழ்வும் கிடையாது. வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வடிவமைத்த எளியமுறை உடற்பயிற்சி நம்ம மனவளக்கலையில கற்றுத்தராங்க. இந்த மனவளக்கலை பயிற்சிகளை எல்லாம் சேர்ந்து யூனிவர்சிட்டியில ஒரு கோர்ஸா கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, யூனிவர்சிட்டியில யோகான்னு பேர் வச்சிருக்கீங்க, ஆனா யோகாசனமே இல்லாம இருக்கு, அதனால யோகாசனமும் சேர்த்து நீங்க சொல்லி கொடுக்கறதா இருந்தா நாங்க இந்த பயிற்சியை வந்து யூனிவர்சிட்டியில சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்ணாங்களாம், மகரிஷிட்ட போய் தயங்கி தயங்கி சொன்னாங்களா எல்லாரும், அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு உடனே மகரிஷி உடனே என்ன பண்ணாருன்னா, அதனால என்ன அதையும் சேர்த்து கத்துக் கொடுங்க, எல்லாமே நல்லது தானே அப்படின்னு அவருடைய பெருந்தன்மையை காமிச்சாருங்களாம். அதாவது அவருடைய எளிமுறை உடற்பயிற்சி என்பது பாத்தீங்கன்னா இருக்கிற யோகாசனங்களை எல்லாத்தையும் விட எளிமையான அசைவுகளை கொண்டு அதை விட அதிகமான பலனை கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் தான் மகரிஷி அவர்கள் வடிவமைத்த எளிய முறை உடற்பயிற்சி. இருந்த போதிலும் அவர் வந்து யூனிவர்சிட்டியில சொல்றாங்க எல்லாருக்கும் யோகாசனமும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுனால அவருடைய உடற்பயிற்சி தான் சிறந்ததுன்னு சொல்லி ரொம்ப உடும்புப்பிடியாக இல்லாமல் அவருடைய கருத்துக்களை கொஞ்சம் தளர்த்திக்கிட்டு நடைமுறையில் மற்றவர்களால் கற்றுத்தரப்படக்கூடிய யோகாசனங்களையும் நம்ம பயிற்சியில கலந்துக்கலாம், சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையா விட்டு கொடுத்துருக்காங்க. நாமளும் அந்த வழியை பின்பற்றி நம்மளுடைய கருத்துக்களை வந்து சில இடங்களில் தேவையான சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கொஞ்சம் தளர்த்தி கொள்வதனால் எந்தவித குறையும் ஏற்படாது என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். இதன் மூலம் நமக்கும் அவருக்கும் பிறருக்குமான ஒரு உறவுகளில் நல்ல மேம்பாடு அடையும். நன்றி, வாழ்க வளமுடன். இதன் அடுத்த பகுதி அடுத்த வீடியோவில் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. நன்றி.